நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, தமிழ்நாட்டில் bjp தேர்தலில் போட்டியிடுதுங்க. bjp சார்பாக ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டியிடுது. இந்த bjp யில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் யார் யார், எந்தெந்த தொகுதிகள் அப்படின்ற ஒரு ரகசிய தகவல் கசிஞ்சிருக்கு. இந்த ரகசிய தகவலை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறேன். என்னப்பா bjp வேட்பாளர்கள் யாருன்னு தெரிஞ்சு என்னப்பா பண்ண போறோன்னு கேட்குறீங்களா? தெரிஞ்சிக்க வேண்டியது வாக்காளர்களுக்கு நம்முடைய கடமை. ஓட்டு போடுறதும் போடாததும் நம்ம அவங்களோட வேட்பாளர் திறமையை பொறுத்து முடிவு பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக முதல்ல பிஜேபியினுடைய வேட்பாளர் யார் யார் எந்த தொகுதியில் போட்டிடுறாங்க அப்படிங்கிற சொல்கிறேன். தம்பி என்ன மஞ்சள் கலர் சட்டை போட்டதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மஞ்சள் கலர் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த bjp கூட்டணியில் ஐக்கியமாயிட்டாரு. இன்னைக்கு விருந்து சாப்பிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ பேசியிருக்க இந்த சமயத்தில் அந்த கூட்டணி சார்பாக தைலாபுரம் தோட்டத்தில் வச்சு சாப்பிட்டு இருக்கிறாங்க விருந்து. அந்த விருந்தோட சேர்த்து தான் பையனுக்கு ராஜ்யசபா சீட்டை உறுதி பண்ணிக்கிறாரு நம்ம ஆளு. தோத்த தேர்தலில் தோத்து போனாலும் பாமக ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்குது. எப்படி வந்து திமுக கூட்டணியில் கமல் வந்து கட்சியை கலைக்காம நைஸாக கொண்டு திமுக சேர்ந்துட்டு நிர்வாகிகளை பூரா திமுக அடமானம் வச்சுட்டு தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரோ அந்த மாதிரிக்கா தைலாபுரம் தோட்டத்தில் பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான். சரி, தேர்தலில் போட்டியிட வேட்பாளர்கள் மற்றும் தொகுதி சம்பந்தப்பட்ட ரகசிய தகவல்களை உங்களிடத்துல சொல்கிறேன். இந்த ரகசிய தகவல் எங்கேருந்து கிடைச்சுன்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைத்தளங்கள் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா, அது ஊர் முழுக்க பரவிட்டு இருக்கு. அந்த பரவுன செய்தியை ரகசியமாக இட்டு வந்து உங்களை ரகசியமாக சொல்கிறேன். இப்போ மொத்தம் வந்து கிட்டத்தட்ட பதினோரு வேட்பாளர்கள் bjp சார்பாக போட்டியிடுறதா பிளானுங்க. இந்த பதினொன்றுல நம்ம முதல் தொகுதியிலேருந்தே பார்ப்போம். தென் மாவட்டங்கள்லேருந்து வருவோம். கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி விஜயதாரணி. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, பத்து நாளைக்கு முன்னால் பான்ஸ் பவுடர் அதிகமாக பூசிக்கிட்டு bjp நினைஞ்சாங்க. காங்கிரஸ்ல இருந்த சிட்டிங் எம்எல்ஏ கட்சியிலேருந்து எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வந்து bjp யில் சேர்ந்தாங்க. சேர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்களை பற்றின ரூமர்ஸ்லாம் வந்துச்சு. என்ன இது மாதிரி சொன்னீங்கன்னா நான் அந்த செருப்பால் அடிப்பேன் அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தாங்க அம்மனி. அப்புறமா மெல்ல சிரிச்சுக்கிட்டே வந்து மோடிஜியை சந்திச்சு நேராக கட்சியில் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து அவங்களுக்கு கன்னியாகுமரி தொகுதியை போட்டியிடுறதுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஒதுக்கி கொடுத்ததுனால ஏற்கனவே கன்னியாகுமரி தொகுதியில் தேசிய கட்சிகளுடைய ஆதிக்கம் அதிகம். அந்த பகுதியில் தான் காந்தி எம்ஆர் எம்ஆர் காந்தி நினைக்கிற ஒருத்தர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு சட்டமன்ற உறுப்பினராக. அதனால அந்த பகுதிகளில் நம்ம bjp யோட ஆதிக்கம் அதிகமாகிறது வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏவே அந்த கட்சிக்கு மாறி இருக்காரு. அதுக்கு முன்பு அங்கே பொன்னார் மத்திய இணையமைச்சராகவும் இருந்தார். அவர் இருந்த பகுதி அங்கே ஏற்கனவே bjp கட்டமைச்சு வச்சிருக்கிறாரு. அதனால நோகாம நோம்பி திங்கிறதுக்கு இவங்களுக்கு ஒருவேளை எம்பி சீட்டு கிடைக்கிறதுக்கும் வெற்றி பெறதுக்குமான வாய்ப்புகள் கன்னியாகுமரியில் இருக்குது அப்படின்னு bjp யுடைய வட்டாரங்கள் அரச புறத்துல ஆன்லைன்ல எழுதி தள்ளிக்கிட்டு இருக்காங்கோ. என்ன சொன்னாலும் சரியா, நான் bjp ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் வேற வழி இல்லை, வேட்பாளர்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ திருநெல்வேலி தொகுதி நயினார் பாலாஜி. நயினார் பாலாஜி அப்படிங்கிறது எனக்கு யாருன்னு தெரியல. ஸோ என்னோட யூகம் என்னவா இருக்கும்னா, நயினார் நாகேந்திரன் அவருடைய மகனாக இருக்கக்கூடும் அல்லது அவருடைய தம்பியாகவோ அண்ணனாக இருக்கக்கூடுங்கிறது என்னுடைய யூகம். பட் நயினார் பாலாஜிங்கிறது எனக்கு யாருன்னு தெரியல. பட் திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற பேர் வந்து கொஞ்சம் பிரபலம். ரெண்டு கட்சிகளையும் மாறி மாறி இருந்திருக்காப்புல நம்ம ஆளு. இப்போ bjp யில் நல்லா பிரபலமாக இருக்கிறாரு.
அவர் பிரபலமா இருக்கிறாரு, அந்த தொகுதி ஒன்றும் பிரபலமாகல. மாநகராட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா மாநகராட்சிக்கான முழு தகுதியும் இருந்தும் அந்த தகுதியை கட்டமைக்கிறது கூட திறமை இல்லாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில் இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு பக்கத்துல இருக்கிற தொகுதியில தான் தமிழ்நாட்டுடைய சபாநாயகர் இருக்கிறாரு. என்ன இளவு இருந்து என்ன பிரயோஜனம்? திருநெல்வேலிங்கிற ஒரு மாநகராட்சி மண்ணள்ளி போடுறது கூட தகுதி இல்லாத அளவுக்கு குப்பையா வச்சிருக்காங்க அந்த டிஸ்ட்ரிக்டை. இந்த ஒஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் இந்த தமிழ்நாட்டுன்னு எடுத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிக்கிறது திருநெல்வேலி மாவட்டம். ஏன் அப்படின்ற கேள்வி கேட்டீங்கன்னா உள்கட்டமைப்பு ஜீரோ, உள்கட்டமைப்பு ஜீரோ. அங்க ஒண்ணுமே புதுசா இந்த டெவலப்மெண்ட் இல்லை. எப்பயோ எந்த காலத்திலேயோ கவர்மெண்ட்ல கட்டின இந்த ஹை கிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் அது ஒண்ணுதான். எப்பயோ எந்த காலத்துல கட்டின ஒரு கோவில் அது ஒண்ணுதான். எப்பயோ எந்த காலத்துல ஒரு குண்டு பல்பு கூட போட வழி இல்லாம நடத்தின இருட்டுக்கடை அல்வா, இவ்வளவுதான். தாமிரபரணியில வெள்ளம் கரை புரண்டு ஓடிச்சு நம்ம மழை வெள்ளம் வந்தப்போ. இப்போ அந்த பக்கத்து ஊர்களில் குடிக்க தண்ணி இல்லை. இதுதான் திருநெல்வேலி மாவட்டத்தின் நிலைமை. இந்த தொகுதியில அவர் போட்டியிடுறாரு. மக்களின் மனதை மாற்றுவாரா? மக்கள் மனதை மாற்ற அளவுக்கு அரசியல் சக்திகள் இருக்குதா அப்படின்றதெல்லாம் தெரியணும். அதே தொகுதியில ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பா மக்களின் மனதை ஏறக்குறைய கொஞ்சம் இடம் பிடிச்சிருந்தவங்க திருமதி சத்யா அவர்கள் மறுபடியும் அதே தொகுதியில பாராளுமன்ற வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுகிறார்கள். வேட்பாளரை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த இடத்துல அவங்க தான் போட்டியிடுறாங்க. அடுத்தாக்குல தென்காசி, இந்த தொகுதியை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். இந்த தொகுதியுடைய வேட்பாளர் வந்து கிட்டத்தட்ட தான் ஒரு வேட்பாளர் அப்படின்றத மக்கள் மனதுல ஒரு வருட காலமா, ஒரு வருடம்ங்கிறத கம்மியா சொல்றேன், கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமா மக்கள் மனதுல டிராவல் ஆகிட்டே இருக்கிறாரு. இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்தன் ஐயா சுவாமி. இவருடைய நேச்சர் ஆஃப் ஒர்க்குன்னு கேட்டீங்கன்னா ஃபாரின் ரிட்டர்ன், அவ்வளோதான் தகுதி அப்படின்னு நினச்சிக்கலாம். ஒரு I T employee, foreign return. Sridhar Vembu அப்படின்னு சொல்லிட்டு ஜோகோவோட கம்பெனியோட ஓனர் இருக்காருல்ல, அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக கிட்டத்தட்ட ஆயிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே ஐடி செக்டாருங்கிறனால அப்படியே ரெண்டு பேரும் ஒன்று மண்ணா ஆயிட்டாங்க. இப்போ இவர் வந்து அரசியல் மூவ்மெண்ட் எப்படி பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா bjp எவ்வளோ வெல் ஆர்கனைஸ்டாக ஒர்க் பண்ணுதுங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ ananthan iyaasamy அப்படின்ற அந்த மா மனிதர் எப்படி ஒர்க் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, இவரை பார்க்க அல்லது இவர் ஆளுநரை சந்திக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு கலந்துரையாடல் கொண்டு வர்றதுக்காகவே ananthan iyaasamy ஒரு வெயிட்டான தௌலத்து தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே ஆளுநர் ரவி அவர்கள் சுற்றுப்பயணம் வரும்பொழுது தென்காசிக்கு வர்றாரு. வர்ற இடத்துல எங்க போறாருன்னா ஸ்ரீதர் வேம்பருடைய அறிமுகம், அங்க ஜோகோ கம்பெனியோட ஓனர் சந்திக்க போறாரு. அதே மீட்டிங்ல மிஸ்டர் ஆனந்தன் ஐயாசாமியும் கலந்துக்கிறார். அப்போ ஒரு வேட்பாளரை யார் டிசைட் பண்றா பாருங்க. ஆல்ரெடி மாநிலத்தின் ஆளுநராக இருக்கிறவர், தமிழ் மாநிலத்தில் ஆளுநராக இருக்கிறவர் தென்காசி வராரு, அந்த இடத்துல உட்கார்ந்து சந்திச்சுக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி மோடியினுடைய சந்திப்புல நேரடியாக one to one Annamalai, Modi, Ananthan Ayyasamy ரெண்டு மூன்று பேரும் மட்டும் தனியாக சந்திச்சு பேசுற அளவுக்கு ஒரு மீட்டிங் ஸ்பேஸ் கூட அரேஞ்ச் பண்ற அளவுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க கட்சியில. இதெல்லாத்தையும் தாண்டி பொதுமக்களுக்கு, கட்சியில மேல்மட்டம் கீழ்மட்டம்லாம் விட்டுருப்பா, பொதுமக்கள்கிட்ட இவர் எப்படி சேர்ந்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு வருட காலமா இந்த ஊர்ல நடக்கிற காது குத்து, கல்யாணம், பால் காய்ப்பு வீடு, அப்புறமா எந்த ஒரு முக்கியமான திருவிழாக்கள் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா இந்த bjp கட்சிக்காரங்க அவங்க இருக்கிற நிகழ்வுகள், அவங்க சொந்தக்காரங்க கல்யாண வீடு எல்லாத்துக்குமே அவரை வரவேற்கிறாங்க. வரவேற்கிறது ஊர் முழுக்க கொஞ்சம் ஃப்ளக்ஸ் ஒட்டி அவரை ரெடி பண்ணி இவர் தான் எங்கள் வேட்பாளர் அப்படின்றத மக்களுக்கு காட்டி கொண்டு இருக்கிறார்கள். இந்த வேலையை கணக்கச்சிதமா ரெண்டு ஆண்டுகளா ananthan iyaasamy செஞ்சிருக்கிறாரு. நீங்க bjp மட்டும் இல்லை, அதிமுக, திமுக, நாம் தமிழர், மதிமுக, திராவிட கழகங்கள் எவர்கிட்ட போய் ஆனந்தன் ஐயாசாமியினுடைய போட்டோ கிட்டத்தட்ட கொஞ்சம் காமிச்சு இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவரை எங்கேயோ பார்த்துருக்கேன், இவர் bjp தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய முகத்தை கொண்டு போய் சேர்த்துட்டாரு. இது கிட்டத்தட்ட ஒரு நியர் விக்டரி அப்படின்னு சொல்லலாம். ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத தாண்டி களத்துல தயாரா இருக்கிறார் ஆனந்தன் ஐயாசுவாமி. இந்த இடத்துல இந்த இந்த இடத்துல கிருஷ்ணசாமி அவர்கள் கூடாரத்தை போட்டு ரெடி பண்ண பார்த்தாப்புல கூடாரத்தை பிரிச்சு ஓடிட்டாரு. அப்புறம் ஜான் பாண்டியன் அவர்களும் இதே தொகுதியை வந்து பிளான் பண்ணி இறங்கினாரு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு சில தொகுதிகளை சர்ச்சை, சில இடங்களை சர்ச்சையாச்சு. போலீஸ் பந்தோபஸ்து கூட போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, அந்த தொகுதியில் கூடிய மக்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. ஆனாலும் அவர் இந்த தொகுதியை கேட்டும் அதிமுக கூட்டணி அவர் கொடுக்கறதுக்கு மறுக்கிறது. ஜான் பாண்டியன் மறுக்கிறாங்க, இவருக்காகவே யாரு நம்ம கிருஷ்ணசாமி அவர்களுக்கு மறுக்கிறாங்க. ஏன்னா இவங்க ஒருவேளை போட்டியிட்டு ஆனந்தன் ஐயாசாமியினுடைய வெற்றியை பின்தள்ளிடுவாங்களோ அப்படின்னு அதிமுக விட்ட bjp ரகசிய பேரம் பேசி ஆனந்தன் ஐயாசாமிக்கு போட்டியாக ஸ்டார் கேண்டிடேட்டை நிப்பாட்டிடாதீங்க, டம்மியான கேண்டிடேட்டை போடுங்க அப்படின்ற முடிவை அதிமுகவுக்கும் பரிசீலனை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிசீலனைக்கு ஏற்பவே திமுகவிலும் காங்கிரஸ் நின்றால் ஓரளவுக்கு கணிசமான ஓட்டை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது தென்காசி தொகுதியை பொறுத்தளவுக்கு. ஏன்னா தென்காசி சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏவே காங்கிரஸ்காரர் தான். அதனால காங்கிரஸ்கார்ட்ட சீட்டை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒருவேளை ஓட்டை பிரிச்சு ananthan iyaasamy தோத்து போயிடுவாரு அப்படின்ற வாய்ப்பு உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்த இடத்துல திமுக நேரடியாகவே கணக்காளுது. ஸோ இந்த இடத்துல ஃபைட் எப்படின்னா டிஎம்கே, bjp, நாம் தமிழர், ஸோ மும்முனை போட்டி தான் அந்த இடத்துல இருக்குது. மற்றதெல்லாம் வந்து சிம்பிளாக தான் வரப்போகுது. அதிமுக அந்த இடத்துல டம்மி வேட்பாளர் தான் போடுறாங்க. ananthan iyaasamy கிட்டத்தட்ட கணிசமான வாக்குகளை தென்காசி தொகுதியில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த இடத்துல இதை நான் சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ டீட்டெயில்டாக தென்காசி பற்றி சொல்லிருக்கேன்னா, அவங்க எங்கே ஃபார்வேர்டாக இருக்கிறாங்க நாம தெரிஞ்சுக்கணும். ஒரு வேட்பாளர் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு வேட்பாளர் இவர் தான் சொல்லி அவரை பிரபலப்படுத்துகிற வேலையை கட்சி துவங்குது. மறுபடியும் சொல்றேன், கட்சி துவங்குது, சரிதானா? அடுத்தாக்குல ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதுக்கு முன்னாடி முக்கியமான தொகுதி தூத்துக்குடி, துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த இடம், பதிமூணு உயிர்கள் கொல்லப்பட்ட இடம். கனிமொழி அவர்கள் அதுக்கு பிறகுதான் அதை மையமாக வச்சு தான் பேசி பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க. அந்த பதிமூணு நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த வழக்கு இறுதி விசாரணை வரவே வரவில்லை. எனக்கு தெரிஞ்சு இறுதி சுற்று படம் கூட ஒரு முடிவுக்கு வந்துடும். ஆனால் இறுதி விசாரணை இந்த வழக்குக்கு வரவே போகிறது கிடையாது. ஏன்னா திட்டமிட்டு காய் நகர்த்தினதே நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும் யாரு அந்த சமயத்தில் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தது, எது எதிர்கட்சியாக இருந்தது, எதிர்கட்சியின் நிகழ்வுக்கு பிறகு யார் அந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றாங்க, ஏன் அனிதா ராதாகிருஷ்ணனும் நம்ம கனிமொழி அவர்களும் தொடர்ந்து தூஜி வழக்கிலிருந்து சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு ஏன் கனிமொழி அவர்கள் மற்ற தொகுதிகளை ஓரந்தள்ளிட்டு ஏன் தூத்துக்குடிக்கே அடிக்கடி டிராவல் பண்ணாங்கிறத பழைய ஹிஸ்டரி நீங்கள் தேடி பாருங்க. ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படின்னு கேட்கக்கூடாது, தேடி பாருங்க. அதற்கு பிறகுதான் அந்த துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குது. அதற்கு பிறகுதான் தேர்தலும் வருது. வந்த தேர்தலில் முதல் முறை தேர்தலில் போட்டியிடுறாங்க கனிமொழி அவர்கள், வெற்றியும் பெறாங்க. அந்த இடத்துல கணிசமான வாக்களை கொடுத்து ஜெயிக்க வைக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல bjp யாரை வேட்பாளராக நிறுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராதிகா சரத்குமார் அவர்கள் நிறுத்திருக்கு. அதாங்க சரத்குமார் அவருடைய மனைவியை நிப்பாட்டிருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சரத்குமார் அவர்களுக்கு ஆல்ரெடி தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த பகுதிகளில் கொஞ்சம் வாய்ஸ் இருக்கிறதா நம்புறாங்க. யாரு நம்புறா? bjp நம்புது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் இருந்தது, அது இன்னமும் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. ஏறக்குறைய சீரியல் பைத்தியங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாவட்டமாக இருக்கிறது தூத்துக்குடியாக இருக்குது. அந்த சீரியல் பைத்தியங்கள் மூலமாக ஆல்ரெடி ராதிகா சரத்குமார் சினிமா மூலமாக போய் சேர்ந்துட்டாங்க. கட்சியோட, அதை bjp கட்சியோட கொண்டு வந்து இந்த கட்சியை இணைச்சிட்டதுனால ஒருவேளை தங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்படின்னு நம்பி களத்தில் நிற்கிறாரு. இந்த ராதிகா சரத்குமார், இந்த சரத்குமாரோடைய சமக கட்சியை பற்றி கொஞ்சம் சொல்லி ஆகணும். இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் அந்த டிராவலை பார்த்தீங்கன்னா திமுக, அடுத்தாக்கில் அதிமுக, அதிமுக கோவிச்சுக்கிட்டு வெளியே வந்து சாமாக்கான்னு ஒரு கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி, அதில் நிற்கிறாரு, ரெண்டு எம்எல்ஏ வாங்குறாரு. அதுக்கு முன்னாடி இவர் ஏற்கனவே ராஜ்யசபா மினிஸ்டராகவும் இருந்தார், நம்ம அமைச்சராகவும் இருந்தார். அடுத்தாக்கில் வெளியே வந்து ரெண்டு எம்எல்ஏ கிடைக்குது இவருக்கு சாமாக்காவில் ரெட்டை இலட்சணத்தில் போட்டி போட்டு. இந்த ரெண்டு எம்எல்ஏக்களும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் கருத்து வேறுபாடாகுது. ரெண்டு எம்எல்ஏவும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கட்சி துவங்குறாங்க. சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒன்றும் சமத்துவ மக்கள் கழகம் ஒன்று தொடங்குறாங்க. எர்ணாவூர் நாராயணன் ஒரு கட்சி, இவர் ஒரு கட்சி துவங்குறாங்க. இப்படி அரசியல் பண்ண இப்படியே போய்கிட்டு இருந்தது. நிர்வாகிகள்கிட்ட கேட்காமலே நைட்டு ரெண்டு மணிக்கு முடிவெடுத்து bjp யில் சாமாக்காவை கட்சியோட கட்சியை கலைச்சிட்டு கொண்டு வந்து இணைக்கிறாப்புல. இதுதான் அந்த கட்சியோட மொத்த அரசியல் வரலாறு. இப்படி இணைக்கிறதுக்கு பின்னால இன்னொரு ரகசிய முடிவுகளும் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவேளை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி பெற்றால் சாமாக்காவோட இறுதி தேர்தல் வர்ற சட்டமன்ற தேர்தலோட முடிஞ்சு பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய் அரசியல் கட்சி துவங்குறாரு, கமலஹாசன் துவங்கிட்டு பின்வாங்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நபரும் பின்வாங்கி கட்சியை அழிச்சிட்டதுக்கு அப்புறம் நமக்கு ஒன்றும் இல்லைன்ற பேர் வந்துடக்கூடாது, நானும் தேசிய நீரோட்டத்தில் கலக்கிறேன் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காரு. எடுத்ததோடு மட்டும் இல்லாம தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காப்புல. இந்த முறை இவர் தேர்தலில் வெற்றி பெற்றால் தூத்துக்குடி தொகுதி, வெற்றி பெறவில்லை என்றால் ராஜ்யசபா சீட்டை வாங்கிக்கிறாங்க சாமக கட்சி அழியாம காப்பாத்துறேன்ற பெயர்ல. சரி, நாடார் சமூகத்தை வச்சு மிகப்பெரிய அரசியல் பிளே பண்றாங்க. நாடார் சமுதாயம் விழிச்சுக்கணும். அடுத்தாக்குல ராமநாதபுரம் தொகுதி. என்னப்பா பதினோரு வேட்பாளர் என்ன பதினோரு மணி நேரம் நீ சொல்லுவ போல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும கடற்கடன்னு சொல்லிடுவோம். அடுத்தாக்குல ராமநாதபுரம் தொகுதி ஸ்ரீ முருகானந்தம், கருப்பு முருகானந்தம் சொல்லுவாங்க, அவர் தான் நினைக்கிறேன் இவர். பட் ஆனால் ராமநாதன் தொகுதி ராமநாதபுரம் தொகுதிக்கு இவர் ஏன் போனார் எனக்கு தெரியல. இவருடைய நேட்டிவ் பிளேஸ் ஏதோ பட்டுக்கோட்டை பக்கம்னு சொல்கிறாங்க, எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. இந்த வேட்பாளரை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா சத்தியநாதன் அப்படின்ற ஒரு போட்டி போடுறாரு. அவர் யாருன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா இவருடைய முகங்கள்லாம் எந்த ஒரு இடங்களும் சோசியல் மீடியாவில் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அடுத்தது சிதம்பரம் தொகுதி, நம்ம நாடாளுமன்ற தொகுதி, எஸ்சி கேண்டிடேட் வர தொகுதியாக இருக்குது. தாதா பெரியசாமின்னு ஒருத்தர் போட்டி போடுறாரு. அவர் யாருன்னு தெரியல, நீங்கள் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல போடுங்க. அடுத்தது திருச்சிராப்பள்ளி ஆசீர்வாதம் ஆச்சாரின்னு ஒருத்தர் போட்டி போடுறாப்புல. திருச்சிராப்பள்ளியில் வந்து ஸ்டார் கேண்டிடேட் நிறைய பேர் போட்டி போடுறாங்க. திருச்சிராப்பள்ளி தமிழகத்தின் சென்டர். இந்த அளவுக்குள்ள இந்த தடவை அந்த இடத்துல பெரும்பான்மையாக ஓட்டுகளை வாங்க போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல இப்போ போட்டிருப்பீங்க யாருன்ட்டு. ஆனால் அதுதான் இல்லை, அதுதான் மிக முக்கியமான பிரச்சனை. ரிசல்ட் வரும்போது இப்போ நான் சொல்கிற பதிலையும் ஒப்பிட்டு பாருங்கள். திருச்சிராப்பள்ளியில் அதிகமான ஓட்டை வாங்க போகிறது திமுக. கரூர் அண்ணாமலை குப்புசாமி அவரோட சொந்த தொகுதியிலே போட்டி போடுறாரு. அரவக்குறிச்சியில் போன முறை எம்எல்ஏக்கு போட்டி போட்டார், தோத்து போனார். இந்த முறை கரூரில் போட்டி போடுறாப்புல. சமுதாய ரீதியாக அவருக்கு பெரும்பான்மையான ஓட்டுகள் இருக்குது. கொங்கு சமுதாயத்தில் நிறைய பேர் பணம் செலவு பண்ணி இவர் எப்படியாவது மேலே கொண்டு வந்துடணும், நம்ம ஆளுகளில் ஒருத்தன் பிரபலமாக வர்ற, அது வந்து முதலமைச்சர் அளவுக்கு பெரிய ஸ்ட்ராங்காக பேசுகிறாப்புல, அந்த யங் அண்ட் எனர்ஜெட்டிக் லீடர் இவர் வந்து நம்ம மேலே கொண்டு வரணுங்கிற முடிவை கொங்கு சமுதாயம் எடுத்திருக்காங்க. கரூரில் போட்டி போடுறாப்புல. கரூரில் போயிட்டு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வச்சு ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறார் இல்லையா? அவருடைய குலதெய்வமும் இவருடைய குலதெய்வமும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ரெண்டு பேருமே ஒரே கோயிலில் போய் சாமி கும்பிட்றவங்க தான். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே கோயில் வரிக்காரங்க தான். ஆனாலும் அரசியல் அப்படின்ற வரப்போது இவர் வேற நிலைப்பாடு எடுக்கிறாரு, அவர் வேற நிலைப்பாட்டு எடுக்காரு. இப்போ இவருடைய செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் மட்டும் வேணா இவருக்கு ஓட்டு போடாமல் இருக்கலாம். ஆனாலும் சாதி அப்படின்ற அடிப்படையில் வரும்பொழுது அதிமுகவை பின்தள்ளி அண்ணாமலைக்கு அதிகமான ஓட்டுகளை சொந்த தொகுதியிலே போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெட்டலையா சாதியான்னு வரும்போது ரெட்டலையில் இருக்கிற பெரும்பாலான பேர் அண்ணாமலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கரூர் தொகுதியில் அதிகப்படியான வாக்குகளை இவர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொந்த ஊர், சொந்த சாதி, இதை தவிர வேற எந்த பெரிய ஒரு விஷயம் அங்கே இல்லை. அடுத்தாக்குல கோயம்புத்தூர் தொகுதி ஏபி முருகானந்தம், இவர் ஏற்கனவே கொஞ்சம் கோயம்புத்தூர் தொகுதியில் பிரபலமான நபர் தான். இந்த கோயம்புத்தூர் தொகுதியை வந்து பலர் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற முடிவெடுக்கிறாங்க. இந்த கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு ஈசா யோகான்னு உங்களுக்கு நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறமா சத்குரு, அந்த காருண்யா அங்கே தான் இருக்குது. அடுத்தாக்குல அங்கிருந்து ஓடி போய் நித்யானந்தம் கைலாசால இருக்கா இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஆன்மீகம் அப்படின்றத எல்லா ரிலீஜியன் வைஸாகவும் அங்கே தேடக்கூடிய இடமா இருக்குது. ஆன்மீகத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கிறது கோயம்புத்தூர், தொழில் நகரம் கூட. இந்த கோயம்புத்தூரில் ஏபி முருகானந்தம் அப்படிங்கிற ஒரு போட்டி போடுறாரு. போட்டி கோயம்புத்தூருடைய தொழில் முகத்தை பார்த்துருப்போம், அரசியல் முகத்தை இந்த தேர்தலில் பார்க்கலாம். ஏன்னா பெரும்பாலும் கோவையை மையமாக வச்சு மாநிலம் பிரிங்க அப்படின்னு ஒரு கூட்டம் ஒரு பக்கம் புலம் புலம்பிக்கிட்டு இருந்தீங்கலாம் பார்த்துருப்பீங்க.
கோவையை மையமாச்சு எதுக்கு இப்போ மாநிலம்னு கேட்டீங்கன்னா, ஏம்மா நாங்கள் மான்செஸ்டர் இல்லையா, தென்னிந்தியா மான்செஸ்டர், எங்க நாங்கள் அதிகமாக வரி கட்டுறோம், எங்கள்கிட்ட இருக்கிற வரியை வாங்கி மற்ற மாவட்டங்களுக்கு கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே சிறப்பு சலுகைகள் கொடுக்கல அப்படின்ற விஷயத்தை அங்கே அதிகமாக இணையதளங்களில் பேசினாங்க கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவங்க. இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவங்க ஏற்கனவே ஈஸ்வரன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கட்சி நடத்திட்டு அவங்களுக்கு தெரியும். ஈஸ்வரனும் அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான். ஆனாலும் அவருடைய அரசியல் நிலைப்பாடு தேர்தலுக்கு தேர்தல் மாறுறதுனால சமுதாய ரீதி அப்படின்றத கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு இந்த முறை பிஜேபிக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல போட்டிக்கிட்டு இருந்த கமல் மன்னகவி திமுகவோட ஐக்கியமாயிட்டாரு. அதே இடத்துல வானதி ஸ்ரீனிவாசன் ஏற்கனவே வேட்பாளராக நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. ஆல்ரெடி அங்கே ஒரு அமைப்பை கட்டமைச்சிட்டாங்க. அதனால ஏபி முருகானந்தனுடைய அந்த டிராவல் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. மோரோவர் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல பதிவிடுங்க. அந்த இடத்துல எதிர் போட்டி போடக்கூடிய இடத்துல இருக்கிற நாம் தமிழர் சற்று பின்தங்கி தான் இருக்காங்கிறது நிதர்சனமான உண்மை. அடுத்தல சென்னை சவுத், இந்த வேட்பாளரை என்னால் நம்ப முடியலைங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் இவங்களை தான் போட்டிருக்காங்க. இது எல்லாமே உண்மை செய்தியான்னு கேட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்த செய்தியை தான் படிச்சுட்டு இருக்கிறேன். இதில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் நம்ப முடியல. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடியவங்க அந்த இதை ரிசைன் பண்ணிட்டு வந்து ஒரு வேட்பாளராக போட்டியிட்டு தோத்து போவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் இந்த செய்தி உண்மையா இருக்கும் பட்சத்தில் bjp அந்த தமிழிசை சவுந்தரராஜன் அதை ரிசைன் பண்ணிட்டு ஒரு வேட்பாளருக்காக நிற்பாங்கன்னா அவங்கள போல முட்டாள் யாரும் இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு முதலமைச்சரே ஆட்டி படைக்கிற இடத்துல இருக்கிறவங்க ஆளுநர், அங்கிருந்து அதை ரிசைன் பண்ணிட்டு வந்து ஒரு டம்மி பீஸா இருக்கிற ஒரு எம்பி போஸ்ட்டுக்கு போட்டி போடுவாங்க, அது தோத்து தான் போக போறாங்க அப்படின்னா இது முட்டாள்தனமான முடிவுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த லிஸ்ட் உண்மையா இருக்கும் பட்சத்தில் இந்த முடிவை தமிழிசை சவுந்தரராஜன் மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லிஸ்ட் வாட்ஸ்அப் வதந்தியாக கூட இருக்கலாம். ஆனால் எது எப்படியோ தென்காசியில் போட்டி போடக்கூடிய ananthan iyaasamy கரெக்டான டிராவலில் ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா தன்னை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. திடீர் வேட்பாளராக இருக்கிற ராதிகா சரத்குமார் அவர்கள் கட்சியை கலைச்சிட்டு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அடுத்ததாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஜயதாரணி அவர்கள் திடீர் வேட்பாளர். அந்த தொகுதியில் ஏற்கனவே போட்டியை போட்டியிடலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருந்தவங்களுடைய பொழப்பில் மண்ணள்ளி போடுறதுனால உள்கட்சி பூசல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தான் தூத்துக்குடியும். ஆனால் தென்காசியில் வந்து அந்த குழப்பம் ஆனந்த ஐயாசாமிக்கு இல்லை. ஏன்னா கிருஷ்ணசாமி ஓரம் கட்டிட்டாப்புல, ஜான் பாண்டியனை ஓரம் கட்டிட்டாங்க. ரெண்டு பேரையும் ஓரம் கட்டி சொந்த கட்சிக்குள்ள அன்ன போஸ்டா வேட்பாளர் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அங்கே ஒருத்தர் தான் வந்து அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கொஞ்சம் பணபலம் இருக்கிறவர். ஆனால் அவர் கட்சிக்குள்ளதான் பிரபலம் தவிர பொதுமக்கள்கிட்ட அந்த கட்சியில் இருக்கிற அவர் பிரபலம் இல்லை. அதனால அவருடைய பேச்சு மக்கள்கிட்ட எதிர் ஈடுபட வாய்ப்புகள் இல்லை. உள்கட்சியில் வேணா பூசல் வரலாம். ananthan iyaasamy வந்து இந்த இடத்துல ஒரு அதிகமான ஓட்டுகளை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிஜேபியினுடைய அழுத்தம் திருத்தமான கால் தடத்தை தென்காசியில் ஒரு பதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஏன் இது அழுத்தம் திருத்தமா அப்படின்றத மறுபடியும் சொல்றேன்னா, ரெண்டு ஆண்டுகளா ஒரு வேட்பாளர் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கிறான், முகத்தை கொண்டு போய் காட்டிருக்கிறான், நான் தான் அவன் ஊருக்கு வேட்பாளரை நிற்க போறேன்னு. ஸோ இந்த முடிவை bjp நம்ம கத்துக்கணும்.
வெற்றி தோல்வி அப்புறம் நான் ப்ளே பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, சண்டை செய்கிறேன் அப்படின்னு. அந்த சண்டை செய்யறோம்னா இவன் தான் என் ஆளு, களத்தில் நிற்கிற நாட்டாம தம்பி பசுபதிடா, நாற்பது பேர் சமண்டா அப்படின்னு மேடையில் பேசுறது முக்கியம் இல்லை. நாற்பது வேட்பாளர்கள் இவர் தான் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே நாம் அறிவிச்சிருக்கணும். அது டூ லேட். தேர்தல் தேதி கொடுத்தாச்சு, வேட்புமனு கொடுக்க துவங்கிட்டாங்க, இன்னமும் நம்ம வேட்பாளர் அறிவிக்கப்படுத்தலை. ஆனால் சங்கிகள் அவங்களும் அதை செய்யலை. ஆனாலும் இவர் தான் வேட்பாளருங்கிறத மக்கள் மனதில் கொண்டு வந்து சேர்த்துறான். அதுதான் அவங்களோட பெரிய பலம். நாம் தமிழர் கட்சியோட பலவீனம் என்ன அப்படின்னு சொன்னா, அண்ணன் மட்டும்தான் தெரியும், அண்ணனுக்கு அப்புறம் ஒரு நாலு பேரை தெரியும், அவ்வளவுதான் மக்களுக்கு தெரிஞ்சது. ஒருத்தர் வேட்பாளராக போட்டு இவர் தான் வேட்பாளரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போட்டு அப்புறம் சின்னத்துக்கான ஓட்டு எண்ணத்துக்கான ஓட்டு அப்படிலாம் கம்பு சுத்திரம் நடக்காது. நிதர்சனத்தை நிழல் உலகத்திலிருந்து வ வெளியே வந்து நிஜ உலகத்துக்கு வரணும். கற்பனை உலகத்திலிருந்து வெளியே வந்து நிஜ உலகத்துக்கு வரணும். இவர் தான் என் வேட்பாளர் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகா என்னுடைய சொந்தக்காரன் வீடு இருக்கும், கல்யாண வீடு இருக்கும், துஷ்டி வீடு இருக்கும், புது வீடு கட்டியிருப்பேன், ஒருத்தனுக்கு குழந்தை பிறந்திருக்கும், எந்த நிகழ்வானாலும் கூப்பிடுவான். அப்போ வாங்கப்பா இவர் தான் நம்ம கட்சி வேட்பாளராக போட்டி போட போறாரு. அப்படியா, சரி, என் வீட்டில் ஒரு துஷ்டி நிகழ்வு கலந்துருக்கேன், நல்ல நிகழ்வு கலந்துருக்கேன், ஒரு புது வீடு கட்டிருக்கேன் வந்திருக்கான், எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது வந்திருக்கான். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பொதுமக்கள் பார்ப்பான், பொதுமக்கள் பார்ப்பான். அதுதான் ஓட்டா மாறும். நான் வந்து எனக்கு எதுவுமே நான் எதுவுமே பண்ண மாட்டேன், வேட்பாளரை அறிவிக்க மாட்டேன், லாஸ்ட் மினிட்ல நான் வந்து டெசிஷன் எடுப்பேன், நான் யாரை காட்டாலும் ஓட்டு போடணும்னா அது பண்ணுவாங்க. கட்சிக்காரன் பண்ணுவான், பொதுமக்கள் பண்ணுவானா? நான் மறுபடியும் சொல்றேன், பொதுமக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்கணும். நான் இந்த இடத்துல இப்படி பேசுனதுனால கட்சிக்கு எதிராக பேசுனது போல உங்களுக்கு தோணும். ஆழ் மன சிந்தனையோட யோசிச்சு பாருங்க. சரி எது தப்புதுங்க நீங்க முடிவு பண்ணுங்க. எப்பவுமே அண்ணன் முடிவு சரியா தான் இருக்கும். ஆனா வேட்பாளர்களை அறிவிக்கிற முடிவுல எப்பவுமே மற்ற கட்சிகளோட நம்ம பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். இது உங்களை நான் உங்களுடைய மனதை புண்படுத்தியிருந்தா உங்க புண்பட்ட மனதை கமெண்ட்ல திட்டி தீர்த்துக்கங்க. ஆனா என்னுடைய கருத்துல எந்த மாற்றமும் இல்லை. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையாவது இந்த தவறை திருத்திக்கணும்னு நான் சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலாக இருபத்தி ஐந்துல வேட்பாளர் இவர் தான். ஐயா ஓடி போயிட்டாயா, வேற கட்சிக்கு போயிட்டாயா, கட்சியிலிருந்து விலை கொடுத்து வாங்கிடுவாங்க அப்படின்னா வாங்கி நான் வாங்கிட்டு போறேன். நம்மகிட்ட சப்ஸ்டியூட் வேட்பாளர் இல்லையா, அடுத்த வேட்பாளர் ஒருத்தர் இல்லையா, ரெடி பண்ணுவோம். இந்த முயற்சியை இருபத்தி ஆறுக்கு தேர்தலையாவது எடுப்போம். தோல்வி நமக்கு ஒரு பாடம். இந்த பாடத்தை நம்ம படிக்க மாட்டோம். இருபத்தி ஆறுலையும் இப்படித்தான் உள்கட்டமைப்பு போட போறோம், வேட்பாளரை தேட போறோம்னா அப்புறம் அப்புறம் முப்பத்தி ஒண்ணுல தான் பேசணும் நம்ம. சரி, என்மன கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டேன். ரொம்ப நேரம் உங்களை போர் அடிக்க வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.